அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு உங்கள் அனைவருக்குமே வாழ்நாள் முழுவதும் பலன் தரக்கூடிய அற்புதமான இன்ட்ரெஸ்டிங்கான பதிவுன்னு கூட சொல்லலாம். பூஜை பண்ணணும், விரதம் இருக்கணும், மந்திரம் சொல்லணும், நம்பர்ஸ் எழுதணும், இது போல் எதுவுமே கிடையாதுங்கம்மா. குளிக்க கூட வேண்டாம். நீங்கள் இரவு தூங்க போகிறதுக்கு முன்பு இந்த ஒரு படத்தை மட்டும் தலைக்கடியில் வச்சு பாருங்கள். உங்களுடைய எந்த ஒரு விருப்பத்தையும் நிறைவேற்றி தரும். அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு சிகில் சிம்பிளாக தான் பார்க்க போகிறோம். இது உங்களிடம் இருக்கும்போது உங்களை ஒருத்தவங்களாலும் ஒன்றும் பண்ண முடியாது, உங்களை அசைச்சு கூட பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு அற்புதமான பதிவு. இதை நீங்கள் நம்பிக்கையோடு ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு அற்புதமான மிராக்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு படம், அதாவது சிகில் சிம்பிளாக தான் நம்ம பார்க்குறோம். மிகவும் அற்புதமான உங்கள் வாழ்க்கையில் மேஜிக்கை ஏற்படுத்தி தரக்கூடிய அற்புதமான சிம்பிள் நிறைய நம்ம சேனலில் கொடுத்துருக்கோம். அதே போல் உங்கள் வாழ்க்கைக்கு மிகவும் இம்பார்ட்டண்ட்டான சிம்பிள் இதை வந்து கண்டிப்பாக உங்கள் கூட இருந்துச்சுன்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கைக்கு என்னென்ன தேவையோ அது அனைத்துமே கிடை கிடைக்கும். எந்த ஒரு பண கஷ்டமும் இல்லாமல், எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் நிம்மதியாக வாழக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் ஒரே ஒரு முறை மட்டும் செஞ்சால் போதும். ஒரு ரூபா கூட பணம் காசு கொடுத்து செலவு பண்ணணும் அப்படின்னு எதுவுமே கிடையாது. அதாவது இதை பார்த்தீங்கன்னா உங்களுடைய பில்லோக்கு அடியில், உங்கள் தலைகாணிக்கு அடியிலையுமே இதை நீங்கள் வச்சுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபோனுக்கு பின்னாடியுமே இதை நீங்கள் வச்சுக்கலாம். அதாவது பில்லோ கடியில் வைக்க முடியலன்னா ஃபோனுக்கு பின்னாடியும் வச்சுக்கலாம். அதே போல் நீங்கள் வாட்ச் கட்டுறீங்க பாருங்கள், அந்த வாட்சுக்கும் பின்னாலேயுமே இதை வந்து வரைஞ்சி நீங்கள் வைக்கும்போது அது எப்பொழுதுமே உங்களுக்கு துணையாக இருக்கும். முதல்ல பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பண பிரச்சனைகள் வந்து இருந்த இடம் தெரியாமல் போகணும். இருபத்தி நாலு மணி நேரமும் பணப்புழக்கம் உங்ககிட்ட இருக்கணும். நீங்கள் பிஸ்னஸ் செஞ்சீங்கன்னா அதில் நல்ல ஒரு வெற்றி அடைந்து நல்ல ஒரு லாபம் ஏற்பட்டு அதன் மூலியமாக பணம் வரும். ஏதாவது ஒரு வழியில் பணம் வந்து வந்து கொண்டே இருக்கணும். பணம் இல்லை கிடைக்கல அப்படின்ற வார்த்தையே இருக்காது. அதிர்ஷ்டத்தையும் ஏற்படுத்தி தரக்கூடிய அற்புதமான சிம்பிள் இது. பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு ஒயிட் கலர் பேப்பர் பேப்பரில் க்ரீன் கலர் பென்னு, இல்லைன்னா வந்து ரெட் கலர், இல்லைன்னா ப்ளூ கலர் பென்னால் இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள். இந்த சிகில் சிம்பிளை நீங்கள் வரையணும். வரைஞ்சி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த சிம்பிளை வந்து நம்ம ஆக்டிவேட் பண்ணணும் இல்லையா? அதற்கு நம்ம என்ன பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வேர்வை துளிகள் இருக்குது பாருங்கள். அந்த துளியை அந்த சிகில் சிம்பிள் மேலே லைட்டாக அப்ளை பண்ணலாம். சப்போஸ் வேர்வை துளிகள் இல்லை அப்படின்னா நம்மளுடைய எச்சில் இருக்குது பாருங்கள், அதை கூட லைட்டாக தொட்டு அந்த சிம்பிள் மேலே அப்ளை பண்ணி அப்படி அப்ளை பண்ணும்போது அது ஆக்டிவேட் ஆகிடும். நம்மளுடைய எனர்ஜி அந்த சிம்பிளில் இறங்க ஆரம்பிக்கும். இப்படி நம்ம செஞ்சுட்டு அதை வந்து இரண்டாக மடித்து, அதாவது பண பிரச்சனைகள், அதாவது பண வரவு ஏற்படணும், பணம் நல்லா நமக்கு கையில் இருந்து கொண்டே இருக்கணும், நல்ல ஒரு செல்வ நிலை உயரணும், அதாவது எந்த ஒரு பணக்காசுக்கு தடை இல்லாமல் இருந்து கொண்டே இருக்கணும் அப்படின்னா நான் சொன்ன முறையில் இந்த சிகில் சிம்பிளை வரைஞ்சி உங்களுடைய பர்ஸில் வச்சுக்கலாம், உங்களுடைய பேண்ட் பாக்கெட்டில் வச்சுக்கலாம், இல்லை பேக்கில் வச்சுக்கலாம். அதே போல் உங்கள் ஃபோனுக்கு பின்னாடியும் நீங்கள் வச்சுக்கலாம். வாட்ச் கட்டுறீங்கன்னா வாட்சுக்கு பின்னாடியுமே இதை நீங்கள் வச்சுக்கலாம். இப்படி யூஸ் பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை இல்லைன்னா பௌர்ணமி என்று இந்த பேப்பரை ஓடுற தண்ணி இல்லைன்னா மரத்துக்கடியில் போட்டுட்டு திருப்பியும் இது போல் எழுதி நீங்கள் வச்சுக்கோங்க. நான் சொன்ன முறையில் எழுதி வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணுவீங்க, ஏதாவது ஒரு கடை வச்சுருக்கீங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, இல்லை வந்து நீங்கள் ஏதாவது இப்போ நீங்கள் படிச்சிட்ருக்கீங்க, அதில் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வேணும், நல்ல ஒரு க்ரோத்து வேணும், அதில் நல்ல சக்ஸஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த சிம்பிளை நான் ஏற்கனவே சொன்னது போல் ஒயிட் கலர் பேப்பரில் எந்த ஒரு பெண்ணாலையும் நீங்கள் வரையலாம். பிளாக்கை அவாய்ட் பண்ணிவிட்டு சிகப்பு colour, red colour, blue colour பெண்ணால் இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், இந்த சிகில் சிம்பிளை வரைஞ்சிக்கோங்க. இப்படி வரைஞ்சிட்டு நான் ஏற்கனவே இந்த சிகில் சிம்பிளை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு நம்மளுடைய வேர்வை துளிகளை பயன்படுத்தலாம், இல்லைன்னா எச்சிலை பயன்படுத்தலாம்னு சொல்லியிருக்கேன். இதில் உங்களுக்கு எது விருப்பமோ அதை வந்து கொஞ்சம் எடுத்து அந்த சிகில் சிம்பிள் மேலே அப்ளை பண்ணிவிட்டு இதை மடித்து உங்கள் கூடயே வச்சுக்கணும். அதாவது வாட்சி கட்டுற வாட்சி கட்டுறீங்க பாருங்கள், வாட்சிக்கு பின்னாடியும் வச்சுக்கலாம், ஃபோனுக்கு பின்னாடியும் வச்சுக்கலாம், உங்கள் ஷர்ட்டில், உங்கள் பேண்ட் பாக்கெட்டில், பேக்கில், அது போல் உங்கள் கூட எப்பொழுதும் அது இருக்கிறது போல் வச்சுக்கோங்க. நிச்சயமாக நல்ல ஒரு பிஸ்னஸ் க்ரோத் ஆகும். நீங்கள் சப்போஸ் படிக்கிறீங்க, நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் சரி, ஏதாவது ஒரு இன்டர்வியூக்கு போகிறீங்க, அந்த இன்டர்வியூவில் செலக்ட் ஆகணும் அப்படின்னாலுமே இந்த சிகில் சிம்பிளை நான் சொன்ன முறையில் யூஸ் பண்ணி பாருங்கள். நிச்சயம் நீங்கள் எதை செய்தாலும் உங்களுக்கு நல்ல ஒரு க்ரோத்து, நல்ல ஒரு சக்ஸஸ் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு கண் திருஷ்டி, ஏவல், பில்லி சூன்யம், அதாவது என்ன காரணனே தெரியாமல் குடும்பத்தில் அடிக்கடி சண்டை சச்சரவாக இருக்கும், எந்த ஒரு நல்லதும் நடக்காமல் இருக்கும், எந்த ஒரு காரியமும் தடைப்பட்டு கொண்டே இருக்கும். இப்படிலாம் இருந்துச்சுன்னா ஏதாவது ஒரு திருஷ்டியாக இருக்கலாம், கண் திருஷ்டியாக இருக்கலாம், வேறு ஏதாவது நெகட்டிவ் எனர்ஜி உங்ககிட்ட இருந்தாலும் அந்த நெகட்டிவ் எனர்ஜி முழுவதும் நீங்கிறதுக்கு இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், இந்த சிகில் சிம்பிளை ஒயிட் கலர் பேப்பரில் நீங்கள் எந்த ஒரு பெண்ணாலையும் வரைஞ்சி நான் ஏற்கனவே சொன்னது போல் வேர்வை துளிகளை வந்து அதில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணி அதை மடித்து உங்களுடைய பில்லோ கடியிலையும் நீங்கள் வைக்கலாம். நீங்கள் வாட்ச் கட்டுறீங்க பாருங்கள், அதுக்கு பின்னாடியும் வச்சுக்கலாம், ஃபோனுக்கு பின்னாடியும் வச்சுக்கலாம். உங்கள் கூடவே இருக்கிறது போல் இந்த சிகில் சிம்பிள் எப்பொழுதும் உங்கள் கூட இருக்கிறது போல் வச்சுக்கோங்க. நிச்சயம் எப்பேற்பட்ட திருஷ்டியாக இருந்தாலும், ஏவல், பில்லி சூனியம், வேறு ஏதாவது நெகட்டிவ் எனர்ஜி இருந்தாலும் அது முற்றிலும் உங்களை விட்டு நீங்கிவிடும். அடுத்தது பார்த்திங்கன்னா உடலில் ஏதாவது ஒரு நோய்கள் வந்து கொண்டே இருக்குது, எப்போ பாரு ஏதாவது ஒரு பிரச்சனை உடலில் கொடுத்து கொண்டே இருக்குது, கிரகங்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அதாவது ஏதாவது ஒரு கிரகத்தால் நமக்கு அடிக்கடி உடம்புல ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து கொண்டே இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க அனைவருமே நல்ல ஆரோக்கியமான உடம்பு வேணும், எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் வாழணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், இந்த சிகில் சிம்பிளை நான் சொன்னது போல் ஒயிட் கலர் பேப்பரில் நீங்கள் வரைஞ்சி அதில் உங்களுடைய வேர்வை துளிகளை அப்ளை பண்ணி அதை மடித்து உங்கள் பில்லோ கடியில் வச்சுக்கலாம், வாட்சுக்கு பின்னாடி வச்சுக்கலாம், அதே போல் ஃபோனுக்கு பின்னாடியும் வச்சுக்கலாம், உங்கள் பேக்கெட்லேயும் வச்சுக்கலாம். இது உங்கள் கூட இருக்கிறது போல் பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக எப்பேற்பட்ட நோயும் சிறுக சிறுக இருந்த இடம் தெரியாமல் போகும். உங்களுக்கு எப்பொழுதுமே நல்ல ஒரு ஆரோக்கியமான உடல்நிலையை இது நிச்சயமாக கொடுக்கும். நான் சொன்ன முறையில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு ஆபத்து வந்தாலும் சரி, நீங்கள் எங்கே போனாலும் சரி, உங்களுக்கு எதிரிகள் தொல்லை இல்லாமல், எந்த ஒரு விபத்தும் நேராமல், எந்த ஒரு சிக்கல்லையுமே நீங்கள் மாட்டிக்கொள்ளாமல், பாதுகாப்பு வளையத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஒரு பாதுகாப்பு வளையத்தில் நீங்கள் இருக்கணும். உங்களை யாருமே ஒன்றும் செய்யக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ இந்த ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், இந்த ஒரு சிம்பிளை நீங்கள் ஒயிட் கலர் பேப்பரில் க்ரீன் இல்லைன்னா ரெட் கலரு இல்லைன்னா ப்ளூ கலர் பென்னால் வரைஞ்சி உங்களுடைய வேர்வை துளிகளை அதில் அப்ளை பண்ணி அதை மடித்து நான் சொன்னது போல் உங்கள் கூடவே இருக்கிறது போல் உங்களுடைய ஷர்ட் பாக்கெட்டில் வச்சுக்கலாம், வாட்சுக்கு பின்னாடி இதை வச்சுக்கலாம், அடுத்தது ஃபோனுக்கு பின்னாடியும் நீங்கள் வச்சுக்கலாம். இப்படி உங்கள் கூடவே இருக்கிறது போல் நீங்கள் வச்சுக்கும் போது உங்களை ஒருத்தவங்களாலும் ஒன்றும் பண்ண முடியாது, உங்களை ஒருத்தரும் அசைக்க கூட முடியாது. எப்பொழுதுமே இது உங்களை பாதுகாப்பாக வச்சிருக்கும். அந்த அளவுக்கு அற்புத பலனை உங்களுக்கு கொடுக்கக்கூடியது. மாதம் மாதம் மட்டும் இது கிழிஞ்சிடுச்சுன்னா, கொஞ்சம் கசங்கிட்டுனா அதை தூக்கி போட்டுட்டு அடுத்தது நான் சொன்ன முறையில் ரெடி பண்ணி எப்பொழுதும் உங்கள் கூட இருக்கிறது போல் நீங்கள் பார்த்துக்கோங்க. இதுக்கு வந்து எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. நான்வெஜ் சாப்பிட்டாலும் இதை தாராளமாக செய்யலாம், மாதவிடாய் காலத்திலும் தாராளமாக செய்யலாம், எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் தாராளமாக இதை யூஸ் பண்ணி பாருங்கள். குழந்தைகள், பெரியவர், ஆண்கள், பெண்கள் யார் வேண்டுமென்றாலும் இதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். முழுக்க முழுக்க நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். எந்த நேரத்தில் வேண்டுமென்றாலும் எந்த நாளில் வேண்டுமென்றாலும் நீங்கள் இதை முயற்சி செஞ்சு பார்க்கலாம். முழுக்க முழுக்க நம்பிக்கையோடு செஞ்சீங்கன்னா நிச்சயம் நல்ல பலனை கொடுக்கும். நல்லதே நடக்கும். நன்றி.